இன்றைய உணவு. 2 அங்கிகளை உடையவர் இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்ளட்டும், உணவை உடையவரும் அவ்வாறே செய்யட்டும் என்றார் இயேசு. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 3 அருள்வாக்கு 11. அன்பிற்குரியவர்களே, மக்கள் நால்வருக்கும் சொத்துக்களை சமமாக பிரித்து கொடுக்க வேண்டும் என விரும்பிய தந்தை, பிரிப்பதற்கு முன் உங்களுக்கு பாடம் புகட்ட விரும்புகிறேன். வயல்வெளி, தோப்பு என சிலவற்றை சமமாக நால்வருக்கும் ஒதுக்கிவிட்டவராய், 2 ஆண்டுகளில் இவற்றை எவ்வாறு பண்படுத்துகிறீர்கள், பயனடைந்தீர்கள் என்ற முடிவை நான் கண்ட பின்பே பிரித்து எழுதி கொடுக்கப்படும் என்றும் கூறிவிட்டார். நால்வரும் தங்களுக்கென்று கொடுக்கப்பட்ட பகுதிகளை சிறப்பாக பேணி காத்தவர்களாய் பலன் கொடுக்கவும் செய்து தந்தையார் குறிப்பிட்ட நாளை எதிர்பார்த்து காத்திருந்தனர். அந்த நாளும் வந்திட அவரது மகன்களை சந்தித்தார். மேலும் மேலும் வளப்படுத்தி முன்பு இருந்ததை விட இருமடங்கு பலன் கொடுக்கும் நிலைக்கு உயர்த்தியவர்களாய் முன்னின்றவர்களை கண்டு மனம் மகிழ்ந்து போனார் அவர். அதற்கான செலவீனங்களையும் ஒன்றுவிடாமல் அவர்கள் கூறிட உள்ளம் பூரித்தார் தந்தை. அதில் கடைசி மகன் கூறிய செய்தி அவரை வியப்பில் ஆழ்த்தியது. அவனது கணக்கில் வருவாயில் சமபங்கு ஏழை எளியோரை உணவு உடைகளால் தாங்கி பொருளில்லாதோருக்கு பகிர்ந்து கொடுத்ததாகவும் இருந்திடக் கண்டவராய் மகிழ்ந்து, அவ்வாறே அனைவரும் செய்யுங்கள், அறிவு பெற்று நீங்கள் இருமடங்காக கடவுள் அருளால் திரட்டியவற்றில் சமபாதி அவர்களுக்கான அருட்கொடை, அவற்றை பிறருக்கென கொடுத்து மகிழ்ந்திட இல்லாதோரும் வாழ்வு பெறுவர் என்றும் கூறினார் அவர். மேலும் பணியாளர்களின் வாய் கட்டப்படாமல் அவர்களும் வயிறார உண்டு மகிழ்ந்திருக்கச் செய்யுங்கள், அது அவர்களுக்கான கூலியில் சேராது என்றும் அறிவுறுத்தியவராய் அவர்களுக்கு சேர வேண்டியவற்றை பிரித்து கொடுத்தார் தந்தை. போரடிக்கும் மாட்டின் வாயை கட்டாதே. 1 கொரிந்தியர் அதிகாரம் 9 அருள்வாக்கு 9. இன்றைய நாள் இறையருளால் வேலைக்கு வருபவர் உணவு இல்லாமலோ நேரம் இல்லாமலோ வயிறு நிரப்பப்படாமல் இருந்தால் அவர்களையும் கண்டுணர்ந்து நிறைவளிக்கும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.